வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்ரீ சாய் சத்சரித்தத்திலிருந்து ஒரு பகுதி, அதாவது அதோட 4ஆம் அத்தியாயத்துல வர்ற சமாதி மந்திர் மற்றும் சாய்பாபாவின் தோட்டம் பத்தி கொஞ்சம் பார்க்க போறோம்.
ஆமா, இது ஷிரடியோட ஆரம்ப காலத்தை பத்தி, குறிப்பா அந்த சமாதி மந்திர் இருக்கிற இடம் முதல்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்ற ஒரு முக்கியமான ஆதாரம்.
இதுல ஷிரடியில இன்னைக்கு ரொம்ப முக்கியமா இருக்கிற சமாதி மந்திர் இருக்கிற இடம், அதோட ஆரம்ப காலம் பத்தி பேச போறோம். பாபாவோட ஆரம்ப கால வாழ்க்கை சம்பவங்கள் சிலதையும் இது எப்படி தொட்டு செல்லுதுன்னு பாக்குறது தான் நம்ம நோக்கம். இது நீங்க கேட்கறவங்களுக்கு ஒரு புது பார்வை தரும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. நாம பொதுவா ஷிரடின்னு சொன்னதும் நம்ம மனசுக்கு வர்ற விஷயங்களுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு. இன்னைக்கு அவ்ளோ பெரிய புனித ஸ்தலமா இருக்கிற இடம் ஒரு காலத்துல ரொம்ப எளிமையா ஆரம்பிச்சதுன்னு புரிய வைக்கும்.
சரி, அப்போ நேரடியா அந்த இடத்துக்கே போவோம். ஷிரடியில சமாதி மந்திர் நம்மள நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். பாபாவோட புனித உடலை அங்கதான் அடக்கம் செஞ்சிருக்காங்க. அதுதான் அதோட முக்கியத்துவம். ஆனா இந்த ஆதாரம் இந்த இடத்தோட ஆரம்பம் பத்தி என்ன சொல்லுது, அதுதான் எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
அதுதான் இதுல சுவாரஸ்யமே. இன்னைக்கு நாம பாக்குற அந்த பெரிய மந்திர் வர்றதுக்கு முன்னாடி அந்த இடம் வேற மாதிரி இருந்திருக்கு. இந்த குறிப்புப்படி பாபா ஷிரடிக்கு வந்த புதுசுல அந்த இடத்துல ஒரு பூந்தோட்டத்தை அவரே உருவாக்கி பராமரிச்சிருக்காரு.
பூந்தோட்டமா? நிஜமாவா?
ஆமா, சும்மா மேற்பார்வை இல்ல, அவரே தண்ணி ஊத்தி ரொம்ப அக்கறையா வளர்த்ததா இந்த ஆதாரம் சொல்லுது.
அடேங்கப்பா, பாபாவே தன் கையால பராமரிச்ச ஒரு தோட்டம் இருந்த இடத்துலயா இன்னைக்கு சமாதி மந்திர் நிக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒரு ஆன்மீக பெரியவர் ஒரு தோட்டக்காரர் மாதிரி செயல்பட்டிருக்காருங்கிறது அது அவருடைய எளிமையையும் இயற்கையோட அவருக்கு இந்த பிணைப்பையும் காட்டுதில்ல.
ரொம்ப சரி. அந்த தோட்டம் வெறும் செடி கொடி மட்டும் இல்ல, அது பாபாவோட ஆரம்ப கால ஷீரடி வாழ்க்கையோட ஒரு பகுதி. அவரோட தினசரி வேலைகள்ல ஒண்ணு.
ஆமா, அந்த இடத்துல அவர் செலவழிச்ச நேரம், அவரோட உழைப்பு, இதெல்லாம் அந்த மண்ணுக்கே ஒரு தனித்தன்மை கொடுத்திருக்கோன்னு நம்ம நினைக்கலாம். இது வெறும் ஒரு தகவல் இல்ல, பாபாவோட இயல்பு புரிஞ்சுக்க உதவுற ஒரு குறிப்பு.
சரி. அப்போ அந்த இடம் காலப்போக்குல எப்படி மாறிச்சு, அத பத்தியும் அந்த ஆதாரம் பேசுதா? வெறும் தோட்டமா, இல்ல அதுக்கு முன்னாடி ஒருவேளை காலி இடமா இருந்திருக்கலாம், அது எப்படி ஒரு முக்கியமான இடமா மாறிச்சு?
ஆமா, அந்த மாற்றத்தோட ஆரம்பத்தையும் இதை தொட்டு காட்டுது. முதல்ல ஒண்ணுமே இல்லாத அந்த இடத்துல அப்புறமா 3 பெரிய வாதாக்கள் வந்துச்சுன்னு சொல்லுது. வாதாக்கள்னா எப்படி சொல்றது, பெரிய கட்டடங்கள் மாதிரி, தங்கறதுக்கான இடங்கள்.
ஓ, 3 வாதாக்களா?
ஆமா, மக்கள் தங்குறதுக்கும் மத்த தேவைகளுக்கும் பயன்பட்டிருக்கும்.
சரி, அப்போ தோட்டத்துக்கு அப்புறம் கட்டிடங்கள் வந்துச்சு. இதுல சாதேவின் வாதான்னு ஒன்னு சொல்றாங்களே, அது என்ன?
ஆமா, அந்த 3 வாதாக்கள்ல பூட்டியோட வாதா தான் பின்னாடி சமாதி மந்திரா மாறுச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி அங்க வர பக்தர்கள் தங்குறதுக்கு வசதியா இருந்த மத்த வாதாக்கள்ல இந்த சாதேவோட வாதா, அதாவது மாதவராவ் தேஷ்பாண்டே, நம்ம ஷாமா இருக்காரே அவரோட உறவினர் ஒருத்தர்.
ஓ, ஷாமாவோட உறவினரா?
ஆமாம், அவரோட வாதா தான் ஆரம்பத்துல ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு. வெளியூர்லேருந்து வர பக்தர்கள் பெரும்பாலும் முதல்ல இந்த சாதேவாதாவில தான் தங்கியிருக்காங்க.
அப்போ இது ஷீர்டி கொஞ்சம் கொஞ்சமா ஒரு யாத்திரை ஸ்தலமா மாற ஆரம்பிச்சதோட அடையாளம்னு சொல்லலாமா?
கரெக்ட். ஒரு சாதாரண தோட்டம், அப்புறம் பக்தர்கள் தங்க இடம், அதுக்கப்புறம் பெரிய மந்திர். இந்த வளர்ச்சியோட ஆரம்ப புள்ளி இது.
இந்த தோட்டம் செஞ்சதுல பாபாவுக்கு யாராவது உதவி செஞ்சாங்களா, இல்ல அவரே தனியாவா?
இல்ல, தனியா இல்ல. வாமன் தாத்யான்னு ஒருத்தர் பேரு வருது. அவரோட உதவியோட தான் இந்த தோட்டத்தை பராமரிச்சாருன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஓ, வாமன் தாத்யாவா?
ஆமா, இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். பாபா வந்து தனிச்சு ஏங்கின ஆள் மட்டும் இல்ல, தன்னை சுத்தி இருந்தவங்களோட இணைஞ்சு வேலை செஞ்சிருக்காரு, அவங்க உதவிய ஏத்துக்கிட்டாருங்கிறத காட்டுது.
சரி, இந்த தோட்டம் வாதாக்கள் பத்தி பேசும்போதே பாபாவோட ஆரம்பகால வாழ்க்கையில நடந்த வேற சில முக்கியமான விஷயங்களை இது சொல்லுதுன்னு புரியுது. அது எப்படி பாக்குறது?
ஆமா, நீங்க கவனிச்சது சரிதான். இந்த தோட்டம் பாபாவோட ரொம்ப ஆரம்ப காலத்தோட சம்பந்தப்பட்டதுங்கிறதால இந்த அத்தியாயம் அந்த சமயத்துல நடந்த மத்த சில முக்கியமான விஷயங்களையும் சுருக்கமா ஞாபகப்படுத்துது. இது பின்னாடி வர்ற அத்தியாயங்களுக்கு ஒரு அடித்தளம் மாதிரி.
அதுல முதல்ல வர்றது பாபா ஷிர்டியை விட்டு கொஞ்ச நாள் போனதும் அப்புறம் திரும்பி வந்ததும் இல்லையா? இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. சாந்த்பாடில் கல்யாண ஊர்வலத்தோட திரும்ப வந்தது.
ஆமா, அந்த நிகழ்வ இந்த ஆதாரம் சுருக்கமா சொல்லுது. எதுக்கு போனாரு, எங்க போனாருன்னு விவரம் இல்ல. ஆனா திரும்பி வந்தது சாந்த்பாடில் கல்யாண ஊர்வலத்தோட தான் உறுதிப்படுத்துது. இது பாபாவோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான கட்டம். ஏன்னா இதுக்கப்புறம் தான் அவர் ஷீரடிய விட்டு போகல.
ஷிர்டியோட அவரோட பந்தம் அங்கிருந்து தான் வலுப்படுது.
ஆமா, ஷீரடிக்கும் பாபாவுக்குமான அந்த பிரிக்க முடியாத உறவோட தொடக்க புள்ளி அது.
அப்படி அவர் ஷிர்டில தங்க ஆரம்பிச்சதும் அவரோட பழக்க வழக்கங்கள் எப்படி இருந்துச்சு? ஆரம்பத்துல அவர் சந்திச்ச ஆட்களை பத்தி இந்த ஆதாரம் ஏதாவது சொல்லுதா?
சொல்லுது. அந்த காலத்துல ஷீரடி பக்கத்துல இருந்த சில ஆன்மீக பெரியவங்களோட பாபாவுக்கு பழக்கம் ஏற்பட்டதா சொல்லுது. தேவிதாஸ், ஜானகிதாஸ், கங்காகீர்னு சில சாதுக்கள் பேரு வருது.
ஓ, அப்போ மத்த சாதுக்களோடையும் அவருக்கு தொடர்பு இருந்திருக்கு.
ஆமா, பாபாக்குன்னு தனி வழி இருந்தாலும் அவர் மத்தவங்களோடையும் தொடர்புல இருந்திருக்காரு. ஒருவேளை பேசி பழகி இருக்கலாம், இல்ல அறிமுகமாவது ஆகியிருக்கலாம். இது அந்த காலத்து ஷீரடியோட ஆன்மீக சூழலை கொஞ்சம் காட்டுது.
இது இல்லாம கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விஷயமும் இருக்குல்ல, முஹுதீன் தம்போலிங்கிறவரோட பாபா மல்யுத்தம் செஞ்சாருன்னு. இது எப்படி? பாபானா அமைதி, ஞானமுன்னு பாக்குறோம். மல்யுத்தமா?
ஆமா, இது உண்மையிலே கவனிக்க வேண்டிய ஒண்ணு. பாபாவை கடவுளா பாக்குறவங்களுக்கு இது கொஞ்சம் எப்படி சொல்றது, ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா ஸ்ரீ சாய் சத்சரிதம் அவரை மனுஷனா வாழ்ந்தவரா, மனுஷங்களோட மனுஷனா பழகினவரா தான் காட்டுது.
சரி.
இந்த மல்யுத்த சம்பவம் அவர் வெறும் உபதேசம் மட்டும் பண்ணல, அன்றாட வாழ்க்கையில வர சவால்கள், சில சமயம் இந்த மாதிரி உடல் ரீதியான போட்டிகளை கூட சந்திச்சாருன்னு காட்டுது. அந்த குறிப்புல இந்த மல்யுத்தம் ஒரு போட்டியா நடந்து அதுல பாபா தோத்துட்டாருன்னு, அதுக்கப்புறம்தான் அவர் தன்னோட உடை போடுற முறைய மாத்தி கஃபனி போட ஆரம்பிச்சாருன்னு ரொம்ப சுருக்கமா இருக்கு.
ஓ, அப்படியா? தோத்துட்டாரா?
ஆமா. அதோட ஆழமான அர்த்தம் என்னன்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. ஒருவேளை இது அகங்காரத்தை விடுறத பத்தினா ஒரு பாடமா இருக்கலாம், இல்ல ஊர் மக்களோட தன்னை ஒருத்தனா காட்டிக்கிற முயற்சியா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் இது பாபாவோட பல பக்கங்களையும் அவரோட வாழ்க்கையோட யதார்த்தத்தையும் காட்டுது.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அந்த மல்யுத்தத்துக்கு அப்புறம் தான் கஃபனி போட ஆரம்பிச்சாருங்கிறது முக்கியமான தகவல். சரி, இந்த ஆரம்ப கால விஷயங்களுக்கு அப்புறம் பாபாவோட ஷிரடி வாழ்க்கை எப்படி ஒரு நிலையான இடத்துக்கு வந்துச்சு?
அதுக்கு முக்கிய காரணம் அவர் ஷீர்டியில இருந்த ஒரு பாழடைஞ்ச பழைய மசூதியில தங்க ஆரம்பிச்சதுதான். அதையும் இந்த ஆதாரம் சொல்லுது. அது வரைக்கும் அவர் பெரும்பாலும் வேப்ப மரத்தடியில, இந்த தோட்டத்துல, ஊருக்குள்ளன்னு மாறி மாறி இருந்திருக்கலாம். ஆனா அந்த மசூதிய தன்னோட நிரந்தர இடமா மாத்திக்கிட்டது ஒரு பெரிய நிலைத்தன்மைய கொடுத்துச்சு.
அந்த மசூதி தானே பின்னாடி துவாரகாமாயாச்சு?
அதேதான். அந்த மசூதியில பாபா தங்க ஆரம்பிச்ச பிறகுதான் அவரை தேடி வர்றவங்க எண்ணிக்கை மெல்ல மெல்ல அதிகமாக ஆரம்பிச்சது. அந்த இடம் ஒரு ஆன்மீக மையமா உருவாக ஆரம்பிச்சது. அவரோட போதனைகள், அற்புதங்கள் எல்லாம் பெரும்பாலும் இந்த துவாரகாமாயியே மையமா வச்சுதான் நடந்துச்சு.
அப்போ அவரை தேடி வந்த முதல் பக்தர்கள் பத்தியும் இதுல குறிப்பு இருக்குன்னு சொன்னீங்களே, யார் அவங்க?
இதுல டாங்லே மற்றும் பிற அடியவர்களின் அன்பு அப்படின்னு ஒரு வரி வருது. இந்த டாங்லேங்கிறது தத்யா கோதே பாட்டிலா இருக்கலாம், இல்லனா அந்த காலத்துல பாபா கிட்ட ரொம்ப அன்பு வச்சிருந்த வேற யாராவது பக்தலா இருக்கலாம்னு சொல்றாங்க.
பேர் முக்கியம் இல்ல.
ஆமா, பேர் எதுவா இருந்தாலும் விஷயம் என்னன்னா பாபாவை சுத்தி ஒரு சின்ன பக்தர்கள் கூட்டம் உருவாக ஆரம்பிச்சதுங்கிறது தான். இந்த ஆரம்ப கால பக்தர்கள் பாபா மேல வச்சிருந்த அந்த நம்பிக்கை, அந்த அன்பு, அதுதான் பின்னாடி ஷீரடி இவ்ளோ பெரிய இடமா மாற காரணமா இருந்துச்சு. அவங்க பக்தி தான் மத்தவங்களே இழுத்துச்சு.
ஆஹா, இந்த அத்தியாயத்தோட இந்த படுதி பாபாவோட ஷிர்டி வாழ்க்கையோட ரொம்ப ஆரம்ப கட்டத்தை சின்ன சின்ன துணுக்குகள் மூலமா நமக்கு காட்டுது. தோட்டம், வாதாக்கள், திரும்பி வந்தது, சில தொடர்புகள், மல்யுத்தம், மசூதி வாசம், முதல் பக்தர்கள்னு பல விஷயங்களை தொட்டாலும் எல்லாமே ஒரு அறிமுகம் மாதிரி ரொம்ப சுருக்கமா சொல்லப்பட்டிருக்கு.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. இது ஒரு பெரிய கதைக்கு முன்னுரை மாதிரி. அதனாலதான் இந்த குறிப்போட கடைசியில மத்த விஷயங்கள் அடுத்த அத்தியாயத்துல விவரிக்கப்படும்னு தெளிவா சொல்லியிருக்காங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, அதாவது நாம இப்போ பேசின விஷயங்கள்லாம் வெறும் குறிப்புகள் தான். இதெல்லாம் அடுத்தடுத்த அத்தியாயங்கள்ல இன்னும் விரிவா, விளக்கமா, ஒருவேளை பாபாவோட போதனைகளோட சேர்த்து சொல்லப்படும்னு இது நமக்கு காட்டுது. இது ஸ்ரீ சாய் சத்சரித்தம்ங்கிற ஒரு நீண்ட பயணத்தோட ஒரு பகுதி தான்.
அப்போ இந்த ஸ்பெசிஃபிக் பட்ட மூலக்குறிப்பிலிருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான செய்தி என்ன? எது நம்ம மனசுல நிக்கணும்?
ரொம்ப முக்கியமா, இன்னைக்கு நாம பாக்குற பிரம்மாண்டமான சமாதி மந்திர் ஒரு காலத்துல பாபாவே தன் கையால பராமரிச்ச ஒரு சாதாரண பூந்தோட்டமா இருந்துச்சுங்கிற அந்த ஆச்சரியமான தகவல். அந்த இடத்தோட ஆன்மீக வேர்கள் எவ்வளவு எளிமையா இயற்கையோட இணைஞ்சிருந்திருக்குன்னு இது காட்டுது.
சரி.
ரெண்டாவதா, பாபாவோட ஷிர்டி வாழ்க்கைக்கு எப்படி அடித்தளம் போடப்பட்டுச்சுங்கிறதுக்கான சில முக்கிய குறிப்புகள். அவர் ஷிர்டியில நிலைச்சது, மசூதியை இடமாக்கினது, அவரை சுத்தி முதல் பக்தர்கள் உருவானது மாதிரி. மூணாவதா, பாபாவோட பல முகங்கள், தோட்டக்காரரா, மல்யுத்தம் செஞ்சவரா, ஆன்மீக வழிகாட்டியான இந்த ஆதாரம் காட்டுற வெவ்வேறு பரிமாணங்கள். இது பாபாவோட முழு சித்திரத்தை குடுக்காட்டாலும் அந்த சித்திரத்தோட முக்கியமான சில ஆரம்ப கோடுகளை இது வரைஞ்சு காட்டுது.
இந்த பூமியா மாறுது.
ஆமா.
இடங்களுக்கும் அங்க வாழ்ந்த மனுஷங்களுக்கும் நடுவுல இருக்கிற இந்த தொடர்பு எவ்வளவு சக்தி வாய்ந்தது. அந்த இடத்தோட இந்த பெரிய உருமாற்றம் அங்க வாழ்ந்த சாய்பாபாங்கிற அந்த மனிதரோட தாக்கத்தையும் அவரோட ஆளுமையோட ஆழத்தையும் அவர் விட்டுட்டு போன அந்த ஆன்மீக செல்வத்தையும் எப்படி தலைமுறை தலைமுறையா காட்டுதுன்னு நீங்களும் யோசிச்சு பாருங்க. இது வெறும் ஒரு கட்டிடத்தோட கதை இல்ல, ஒரு ஆன்மாவோட பயணத்தோட ஒரு இடம் எப்படி ஒன்னா கலக்குதுங்கிற கதை.
ரொம்ப ஆழமான சிந்தனை. அந்த இடத்தோட ஒவ்வொரு கல்லும் மண்ணும் கூட பாபாவோட நினைவுகளையும் அவரோட அருளையும் சுமந்து நிக்குதுன்னு பக்தர்கள் நம்புறதுல ஆச்சரியம் இல்ல. சரி, இந்த மூலக்குறிப்போட இறுதியில சொன்ன மாதிரி ஸ்ரீ சாயியை பணிகிற உங்கள் அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.
சாய் பக்தர்களே, இந்த கதையை நீங்கள் நல்லா கேட்டிருப்பீங்க. இந்த கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவும் கேட்கறதுக்கு இனிமையாகவும் மனசை அமைதிப்படுத்துறதாகவும் இந்த கதை அமையுது. அதனால் இந்த கதையை மிஸ் பண்ணாமல் நீங்கள்லாம் பாருங்கள். நம்ம நாளைக்கு வாரத்தின் 4வது திங்களான சத்சரித பாராயணம் நாளை 4வது திங்களான நாளை 10 மணி அளவில் காலை வெளியிடப்படுகிறது. அனைவரும் இந்த பதிவை கேளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் புன்னகை, மலர்ச்சி, புத்துணர்வு எல்லாமும் உங்கள் வீட்டில் செல்வங்களும் எல்லா விஷயங்களும் நடக்கட்டும், நிலவட்டும். அனைவருக்கும் நல்ல வாழ்க்கையும் நல்ல நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கையும் கடன் இல்லாத வாழ்க்கையும் பாபா அமைச்சு தருவான்றதை நம்புகிறோம். அனைவரும் இந்த பதிவை கேளுங்கள். பாபாவுடைய ஆசீர்வாதம் ஒவ்வொருவரின் வீட்டிலும் ஒவ்வொருவரின் குடும்பத்திலும் உற்றார் உறவினர்கள் எல்லோருக்கும் போய் சேரணும். எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்தது நம்ம வந்து விஜயதசமியை பற்றி பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.